கனடா ஆண்டுக்கு 500,000 புதியவர்களை வரவேற்க திட்டமிட்டது 2026. ஒன்ராறியோ மாகாண நியமன திட்டம் 2025. கனடிக்கு கிளம்புங்க. 40% கனடிகள் வசிக்கும் புதிய குடியேறிகளுக்கு கனடாவில் மிகவும் பிரபலமான இடமா ஒன்ராறியோ உள்ளது. கனடாவின் தலைநகரான ஒட்டாவா மற்றும் கனடாவின் மிகப்பெரிய நகரம் மற்றும் முதன்மை வணிக மற்றும் நிதி மையமான டொராண்டோ ஆகியவை ஒன்ராறியோவில் உள்ளன. ஒன்ராறியோ கனடாவின் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார மையமாகும். கனடாவில் புதிய குடியேறிகளுக்கு ஒன்ராறியோ மிகவும் பிரபலமான இடமாகும். மேலும் இது ஒரு பன்முக கலாச்சார மாகாணமாக வளர்ந்துள்ளது. 125க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. மேலும் 200க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு மக்கள் இந்த மாகாணத்தை தங்கள் தாயகமாக கருதுகின்றனர். ஒன்ராறியோ கண்ட குடியேற சிறந்த மற்றும் மிகவும் அணுகக்கூடிய வழி ஒன்ராறியோ குடியேற்ற வேட்பாளர் திட்டத்தை பயன்படுத்தி மாகாண நியமனத்துக்கு விண்ணப்பிப்பதாகும். இந்த காணொளியின் பகுதி ஒன்றில் வேலை வாய்ப்புகளுடன் குடியேறுபவர்கள் குறித்து கவனம் செலுத்த போகிறோம். கனடாவில் நிரந்தர வதிவீட்டுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மற்றும் பணி அனுபவமும் மாகாணத்தின் தேவையுள்ள வேலைப்பட்டியலில் வகைப்படுத்தப்பட்ட வேலை வாய்ப்பும் உள்ள மிகவும் திறமையான சர்வதேச புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த ஸ்ட்ரீம் உருவாக்கப்பட்டது. OINP வெளிநாட்டு தொழிலாளர் ஸ்ட்ரீம் முதன்மையா மூன்று தகுதி அளவுகோல்களை கொண்டுள்ளது. இந்த அளவுகோல்களை விண்ணப்பதாரர், கனேடிய முதலாளி மற்றும் வேலை வாய்ப்புக்கு கோடிட்டு காட்டலாம். வேலை வாய்ப்பு தேவைகள். உங்களுக்கு வழங்கப்படும் ஒன்ராரியோவில் வேலைவாய்ப்பு சலுகை பின்வருவனவற்றை பற்றிய குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். வேலைவாய்ப்பு வகை முழு நேர பணிக்கு வாரத்துக்கு குறைந்தபட்சம் 30 மணி நேரம். தொழில் வேலை தகுதி தகுதியான தொழில்கள் தேசிய தொழில் வகைப்பாடு டியர் நிலைகள் 0, 1, 2, 3க்குள் இருக்க வேண்டும். ஊதியம் வேலை சராசரி அளவிலான ஊதியம் அல்லது சம்பளத்தை வழங்க வேண்டும். வேலை கடமைகள். உங்கள் முதலாளியின் வணிகத்தை நடத்துவதற்கு உங்கள் வேலை கடமைகள் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். இடம் வேலை ஒன்றாரியோவை அடிப்படையாக கொண்டு அங்கு செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதார் தேவைகள். விண்ணப்பதாரர்கள் பின்வரும் தகுதி அளவுகோல்களை கொண்டிருக்க வேண்டும். ஆர்வ வெளிப்பாட்டை EOI சமர்ப்பிச்சிருக்க வேண்டும். ITA பெற்றிருக்க வேண்டும். போதுமான சான்றிதழ்கள் மற்றும் பணி அனுபவம். உங்க தொழிலுக்கு அங்கீகாரம் அல்லது செல்லுபடியாகும் உரிமம் வைச்சிருக்க வேண்டும். ஒன்ராரியோவில் நிரந்தரமா குடியேறும் நோக்கங்களை கொண்டிருக்க வேண்டும். கனடாவில உங்கள் நிலை சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.